அனைவருக்கும் வணக்கம். மீன ராசி நேயர்களுக்கு இவ்வளவு நாட்களாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு வந்த ஆபத்துக்களிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் மீன ராசி நேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியா என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமான மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதும் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் சுகஸ்தானத்திலிருந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. தொழில் வளம் தருங்க. அது மட்டும் இல்லாம லாபம் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கௌரவமும் கிடைக்க இருக்கு. சிலருக்கு எதிர்பாராத சன்மானம் விருதுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு மூன்றில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பதால் பொருளாதார சிக்கல்கள் வருவதற்கு வழி இல்லைங்க. எதையும் தைரியமாக துணிச்சலோடும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆறில் கேது செவ்வாய் இணைந்திருப்பதால் எதையும் சமாளிக்கும் திறன் உண்டுங்க. உடனடியாக எதிர்வினை ஆற்றாமல் இருந்தால் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். இப்போது பொறுமை உங்களுக்கு மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுப காரியங்கள் செய்யும் போது சிறிய தடைகள் ஏற்படலாம். ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டு இருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. பூர்வீக பிரச்சனைகள்ல மனக்குழப்பம் ஏற்படுங்க. நண்பர்களால் ஏமாற்றங்கள் வரலாம். மருந்து மாத்திரை செலவுகள் வந்து கொண்டே இருப்பதால் சேமிப்புகளுக்கு வழி இருக்காது. அதனால் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே சிக்கனமாக கவனமாக செலவழிப்பது நல்லதுங்க. தேவையில்லாத வீண் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ளுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் அதே போல் மீனராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் கல்வி சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இருந்தாலும் கூட உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் சஞ்சரிப்பதால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இக்காலகட்டங்களில் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மீன ராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசி விரயஸ்தானத்தில் அதாவது கும்பத்தில் சனியும் ராகுவும் நிலை கொண்டுள்ள இத்தருணத்துல ராசிநாதனாகிய குரு பகவானும் மிதுனத்தில் சஞ்சரிப்பது நன்மை தராது. வருமானம் என்பது திருப்திகரமாக இருப்பினும் எதிர்பாராத செலவுகள்ல பணம் விரயமாகும். மருத்துவ செலவுகளை தவிர்க்க இயலாது. மூட்டு வலி, தலை சுற்றல், கை கால் குடைச்சல், சோர்வு, சரும உபாதைகள் ஆகியவற்றினால் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடுங்க. அன்றாட பணிகள்ல மனதை செலுத்துவது கடினமாக இருக்கும். மனைவியினுடைய ஆரோக்கியத்தை கவலை ஏற்படுங்க. அதனால் அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. அதே போல் மன அமைதி பாதிக்கப்படுங்க. அதனால் சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக பாடுபட வேண்டாங்க. உங்களால் எந்த வேலை முடிகிறதோ அவற்றை மட்டும் தெளிவாக செய்து வந்தால் போதுங்க. அதே போல மா மீனராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்பட இருக்குதுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. குறிப்பாக கணவன் மனைவி இருவருக்குள் அன்பும் அந்யோன்யமும் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்களில் புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசி அன்பர்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதே போல மீனராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிகாரம் பெற்றுள்ள சனி பகவான் ராகுடன் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அலுவலக பணிகள்ல பொறுப்பும் பணிச்சுமையும் அதிகரிக்குங்க. இருந்தாலும் அதற்கேற்ற ஊதியம் கிடைப்பது சற்று கடினம் தாங்க. அதன் காரணமாக பணிகள்ல வெறுப்பு ஏற்பட இருக்கு. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு மேலும் விரக்தியை அதிகரிக்குங்க. பல தருணங்கள்ல வேலையை விட்டு விடலாமா என்ற எண்ணம் கூட ஏற்படுங்க. இது மாதிரி உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் அவசியங்க. அப்படி இல்லைன்னா எதிர்காலத்தில் நீங்கள் தான் துன்பப்பட வேண்டி இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசி அன்பர்கள் இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்து விடாமல் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் மீனராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உற்பத்தி அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் சில தருணங்கள்ல நஷ்டம் ஏற்படக்கூடுங்க. முன்கூட்டியே விசாரித்து அறிந்து அதற்கேற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நன்மை அளிக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு குறைய இருக்கு. அதே போல உங்களுடைய முயற்சிகளுக்கு அரசாங்க ஆதரவும் சற்று குறைவாகவே கிடைக்குங்க. இக்காலகட்டங்களில் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொள்வதாக இருந்தாலும் அகல கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலை கிரகநிலைகளின்படி இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. அதனால் திட்டமிட்டு செலவு செய்வது அவசியங்க. நிச்சயமாக கிடைக்கும் என காத்திருந்த வாய்ப்புகள் ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். கிடைக்கும் வாய்ப்புகளும் எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் இருக்காது. திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய முதலீடுகள்ல தாராளமாக ஈடுபடலாங்க. ஆனா அகல கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் ஆர்வ ஆதரவு குறைவதுடன் மறைமுக எதிர்ப்புகளும் உருவாகக்கூடும் என்பது சனி மற்றும் ராகுவினுடைய சஞ்சார நிலைகள் எடுத்துக்காட்டுது. இத்தகைய தருணங்கள்ல ராசிநாதனும் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. மேல்மட்ட தலைவர்கள் எவரையும் முழுமையாக நம்பிவிட வேண்டாங்க. உதட்டில் தவழும் புன்முறுவலை கண்டு மயங்காமல் இருப்பது அவசியங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே புதனும் கல்வித்துறையை சார்ந்த மற்ற கிரகங்களும் அனுகூலமான பாதையில சஞ்சரிப்பதால் பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. கூடுமான வரையில் சக மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை கண்டிப்பாக குறைத்து கொள்ளுங்க. ஏன்னா அவர்கள் செய்த தவறுக்கு நீங்கள் பலியாக கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்பட இருக்குதுங்க. செல்வதை தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு மிகவும் அவசியம். படிப்பை தவிர வேறு எதிலும் மனதை செலுத்த வேண்டாங்க. இன்றைய உழைப்பும் வெற்றியும் மட்டுமே உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் என்பதை மறந்து விடாதீங்க. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியர் தாங்களுண்டு தங்களுடைய படிப்புண்டு என்று வேறு விஷயங்களை கவனம் செலுத்தாமல் இருப்பது கல்வி முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்குங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மற்றும் விவசாயத்துடன் தொடர்பு கொண்டுள்ள இதர கிரகங்கள் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் நல்ல விளைச்சல், தண்ணீர் வசதியும் போதுமான அளவிற்கு வருமானமும் கிடைக்குங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். தக்க தருணங்கள்ல தேவையான அளவிற்கு மழை பொழிய இருக்கு. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த ஏழு நாட்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய உடன் ராகுவும் சேர்ந்திருப்பதால் இத்தருணங்கள ராசிக்கு அதிபதியான குரு பகவான் அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிப்பதால் உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையினால உங்களுக்கு குணம் கிடைக்க இருக்கு. குடும்ப கவலைகள் மனதை அரிக்குங்க. வேலைக்கு சென்று வரும் மீனராசி பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை கவலை அளிக்குங்க. பொறுமை நிதானம் அவசியம். திருமணத்திற்கு காத்துள்ள திருமணத்திற்காக காத்திரு கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் வியாழக்கிழமை தோறும் பசு நெய்யும் சனிக்கிழமை நல்ல நெய்யும் சேர்த்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.